கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சியோன் கார்ஸில் தாங்க இருக்கும். இது கரெக்டாக எங்கே இருக்குன்னா நம்ம பாரதிபுரம் பிரிட்ஜுக்கு மேலே ஏறுற வழியில் லெஃப்ட் சைடில் தாங்க இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இவங்களோட டென்த் இயர் ஆனிவர்சரி ஆட்டு நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. அது என்னென்ன ஆஃபர்ஸ்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்குமே பண்ணுறாங்க. காருக்கு உள்ள ஏ டு இசட் எல்லா ஒர்க்குமே இங்கே பண்ணுறாங்க. பெயிண்டிங் கூட இருக்குது. சீட் கவர் மாற்றிக்கலாம். உங்களுக்கு car A C work, wiring work, என்ன கம்ப்ளைண்ட் இருந்தாலும் மாற்றிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கிடைக்குது. அதுவும் இப்போ வந்து சரியான ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். உங்களோட சியோன் கார்ஸில் வந்து நான் பத்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஏதோ ஒரு காம்போ ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. அது என்ன காம்போ ஆஃபர்னா?
அதாவது seat cover, floor mat, piece mat, cooling paper, அதுக்கப்புறம் எல் நிறைய ஐட்டம்ஸ், டோட்டல் ஃபிஃப்டீன் ஐட்டம்ஸ் சேர்ந்து நம்ம வந்து டென் ஃபோர் டபுள் நைனில் கொடுக்குறோம்.
Okay okay.
நார் ஆக்சுவலாக எனக்கு வந்து டென்த் இயர் ஆனிவர்சரி.
எதனால இந்த ஆஃபர் கொடுக்குறீங்க? ஓ சரி சரி.
நம்ம கா கடை ஸ்டார்ட் பண்ணி டென்த் இயர் ஆனிவர்சரி நமக்கு செலிப்ரேட் பண்ணுறதுனால நம்ம இந்த ஒரு காம்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகேண்ணா, ஓகே ஓகே.
நார்மலாக இந்த ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா almost thirteen five hundred plus வரும். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது சீட் கவர்ஸ், இது ஒரு நான் வெஹிக்கிளுக்கு நார்மலாக பண்ணுறதா minimum four thousand five hundred வரும்.
ஓ சரி. Okay okay
இது வந்து வினைல் ஃபுல் மேட்டிங். இதில் வந்து நீங்கள் ஃபுல் காருக்கு ஃபுல் மேட்டிங் பண்ணுறதா இருந்தால் two thousand two hundred rupees நம்ம சார்ஜ் பண்ணிகிட்ருக்கிறோம். நார்மல் சார்ஜஸ் பேசிகிட்டு இருக்கோம்.
okay okay
இப்போ இது வந்து பீஸ் மேட் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். இது நார்மலாக ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி சார்ஜஸ் பண்ணுறோம். இப்போ கூலிங் பேப்பர் பண்ணிகிட்ருக்கிறோம், தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சார்ஜஸ் பண்ணுறோம்.
okay okay.
இது வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டி வரும் ஸ்டியரிங் கவரு. இது மல்டி ஃபோம் கிளீனர், இன்டீரியரில் உள்ள ஏ டு செட் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். இது த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா டோர் எட்ஜ் கார்ட்ஸ், இது வந்துட்டு ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும்.
ம்
இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். Double side cloth with double six fifty G S M.
Okay okay.
இந்த ஃபுல் இது காம்போவில் கொடுக்குறோம். நார்மல் பர்ஃப்யூம் வாங்கலாம் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. Door visor nine fifty rupees வருது. இது எல்லாமே two hundred rupees, three hundred rupees, hundred rupees இந்த மாதிரி வருது. ஸோ டோட்டலாக நார்மல் டேஸில் நம்ம வாங்குறதா தேர்ட்டின் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் மினிமம் charges.
Okay minimum minimum.
இப்போ நம்ம டென் ஃபோர் டபுள் நைன் அது கொடுத்துட்ருக்குறோம்.
இது எவ்வளோ நாளைக்குண்ணா இந்த ஆஃபர் இருக்கும்?
த்ரீ டேஸ் கொடுக்குறோம்.
ஓகேண்ணா, ஓகே ஓகே.
ஓகேங்களா? அதாவது May April thirtieth, May second and May third.
Third okay okay. இது வந்து ஃபைவ் சீட் இருக்கா செவன் சீட் இருக்கா?
ஃபைவ் சீட்டர் கொடுக்குறோம். செவன் சீட்டுக்கு வந்து ஃபைவ் சீட்டருக்கு இந்த ஆஃபர்.
ஓகே, ஃபைவ் சீட்டருக்கு இந்த ஆஃபர்
செவன் சீட்டுக்கு வந்து அடிஷ்னல் த்ரீ தௌசண்ட் வரும்.
த்ரீ தௌசண்ட் வரும்.
ரீசன் பார்த்தீங்கன்னா சீட் கவர்ஸில் வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் அடிஷ்னல் வரும். ஃப்ளோர் மேட்டில் தௌசண்ட் அடிஷ்னல் வரும்.
ஓகே ஓகே, அவ்வளோதான். வேறு என்னென்ன ஆஃபர்ஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க?
வேறு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காரில் ஆண்ட்ராய்ட் சிஸ்டம்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ நார்மலாக கார்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி கே டிகிரி cameras நம்ம என்ன பண்ணுறோம், இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. ஆமாம்.
எல்லா காசுக்கும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நைன் இன்ச் டிஸ்பிளே, அது மாட்டுக்கு உண்டான ஃப்ரேமு, அதுக்கப்புறம் அதோட wiring harness, full three sixty kit எல்லாமே சேர்த்து நம்ம தேர்ட்டின் ட்ரிபிள் நைன் கொடுக்குறோம்.
ஐயோ, மொத்தமாக சேர்த்தா தேர்ட்டின் ட்ரிபிள் நைன் மட்டும்தான்.
எல்லாம் சேர்த்து தேர்ட்டின் ட்ரிபிள் நைன்.
ஓகே ஓகே. சரி, இது நார்மலாக நம்ம டிஸ்பிளே மாற்ற போனாலே பதினஞ்சாயிரம் கிட்ட வருமே.
ஆமாம், இந்த மாதிரி இப்போ நார்மலாக இந்த மாதிரி நீங்கள் thirteen three sixty degree camera with Android மாற்றினா மினிமம் எயிட்டீன் தௌசண்ட் ஆகுது.
ஓகே ஓகே.
நம்ம தேர்ட்டின் ட்ரிபிள் நைன் கொடுத்துட்ருக்கோம்.
இந்த ஆஃபருமே அந்த மூணு நாள் மட்டும்தான்.
இந்த த்ரீ டேஸ் தான்.
Okay okay.
வேறையும் காம்போ ஆஃபர் நம்மள்ட்ட இருக்குது. என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நைன் இன்ச் டிஸ்பிளே. அது சில கார்ஸ்க்கு வந்து டென் இன்ச் தான் நம்ம இன்ஸ்டால் பண்ண முடியும், டென் இன்ச்சும் கொடுத்துக்கலாம். அப்புறம் அது மாட்டக்கூடிய ஃப்ரேம் வித் கே ஒயரிங் ஹார்னஸ், அப்புறம் ரெண்டு செட் ஸ்பீக்கர், அதாவது செட் ஆஃப் ஃபோர் ஸ்பீக்கர்ஸ், ஒரு ரிவர்ஸ் கேமரா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு cabin light with park front park L E D எல்லாமே சேர்த்து நம்ம double nine double nine combo ஆஃபராக கொடுத்துட்ருக்குறோம். லாஸ்ட்டாக நம்மகிட்ட இன்னொரு ஆஃபர் கூட இருக்குது. அது பார்த்தீங்கன்னா bro fog lamp projectors three colour, yellow, light light white and full white, three colour projectors with headlight L E D. Headlight L E D பார்த்தீங்கன்னா வித் ஃபேன் வித் கேன்பஸ், அப்புறம் ஒரு செட் ஹார்னு, அப்புறம் park L E D and cabin light L E D ஃபுல்லாக எல்லாமே சேர்த்து ஃபோ டென் ஃபோர் டபுள் நைன் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த ஏப்ரல் தேர்ட்டியத் வந்து ஷாப் ஓப்பன் பண்ணி டென் இயர்ஸ் ஆகுது. என்னோட tenth year shop opening anniversary ஒட்டி இந்த ஆஃபர்ஸ் கொடுக்குறோம் நம்ம.